வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. Realme பார்த்தீங்கன்னா சந்தைக்கு புதிய ரக ஸ்மார்ட் ஃபோன் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அதாவது Realme 14 Pro series launch பண்ணியிருக்காங்க. இந்த சீரீஸில் அவங்க ரெண்டு ஃபோன், ரெண்டு ப்ராடக்ட் அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று வந்து Realme 14 Pro, இன்னொன்று Realme 14 Pro Plus. இப்போது நம்மக்கிட்ட வந்து இருக்கிறது Realmeயோடைய 14 Pro Plus. அதாவது இந்த ப்ராடக்டை பொறுத்த மட்டும் அவங்க முன்வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை கிளியர் அண்ட் பவர்ஃபுல். அதாவது ஃபோனோடைய கேமரா அவுட்புட் ரொம்ப கிளியராக இருக்குன்னு சொல்ல வராங்க. தென் ஃபோனோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்ல வராங்க. அப்படி இந்த ஃபோனில் என்னென்ன விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்கிறத அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும், அப்புறம் சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் மாதா மாதம் அலர்ட்டாக வரணும், அப்புறம் சிறந்த ஆஃபர் அலர்ட்டாக வரணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். தேவைப்படுவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பேக் இருக்குது. இதெல்லாம் எதுக்குன்னா ஒரு ஃபோன் வாங்குறீங்க, அது கூட என்னென்ன தாராங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த குட்டி பேக்கை தவிர சிம் எஜெக்டர், பேப்பர் பாக்ஸ், அவ்வளோதான் அந்த குட்டி பேக் உள்ளாடி இருக்குது. இதை தவிர ஸ்மார்ட் ஃபோனை வெளியே எடுக்கிறேன். உங்களுக்கு அப்புறமா டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். இந்த ஸ்மார்ட் ஃபோனை தவிர இந்த பேக்கிங்கில் இங்கே பாருங்கள், 80 வாட்டில் ஒரு சார்ஜிங் அடாப்டர் தந்திருக்காங்க, தாராளம் போதும். தென் டேட்டா கேபிள் ப்ரீமியமாக தந்திருக்கிறாங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங் பார்ட். அன்பாக்சிங் பார்ட்டை பொறுத்த மட்டும் உங்களுக்கு இவ்வளோ தான் வருது. இனி உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா ஃபோன் எப்படி இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். ஒன் பை ஒன்னாக பொறுமையாக பாருங்கள். ஃபோனை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஆழமாக போயிடலாம். நண்பா, இனி ஃபோனை காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு அல்ட்ரா ப்ரீமியம் லுக்கை வந்து கொடுக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் உங்களுக்கு 3 கலர் வேரியண்ட்டில் வருது. ஒன்று பேல் ஒயிட்டு, என்கிட்ட வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூடே கிரே. அதாவது பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதரால் பண்ண மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. தென் இந்தியாவில் மட்டும் ஸ்பெஷலான ஒரு கலர் எடிஷன் கொடுத்துருக்காங்க. பிக்கனர் பர்பிள்ங்கிற ஒரு ஸ்பெஷல் கலர் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமா ஃபோனு பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. அதாவது அளவுப்படி பார்க்க போனீங்கன்னா இங்கே பாருங்கள், திக்னஸ் பாருங்கள், 7.99 mm இருக்குது. இவங்கக்கிட்ட காம்படிட் பண்ணுறவங்களுடைய ஃபோனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 8.66 mm இருக்குது. இப்போ பார்த்துக்கோங்க, ரொம்ப ஸ்லிம்மாக அடக்கமாக இருக்குது. ரொம்ப ப்ரீமியமான ஒரு லுக்கை கொடுக்குது. தென் இங்கே பாருங்கள், பேக் சைடில் அதோட ஃபினிஷிங் ரொம்ப தொட்டு ஃபீல் பண்ணும்போது பியூர் லெதரை தொட்டு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு ஃபீலை வந்து கொண்டு வராங்க. இதோட சைடை பாருங்கள், இங்கே பாருங்கள், வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது பட்டன் டாப்பில் தந்துருக்காங்க. கீழே வந்து பவர் ஆன் ஆஃப் சுவிட்ச் தான். அப்புறம் பாட்டமில் வந்துட்டிங்கன்னா சிம் போடுறதுக்கு ட்ரே தந்துருக்குறாங்க. டைப் சி போர்ட் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஸ்பீக்கர் உங்களுக்கு கீழே தந்திருக்காங்க. தென் இன்னொரு சைடு ப்ளைனாக தான் இருக்குது. டாப்பில் வந்து உங்களுக்கு மைக் தந்திருக்காங்க.
இனி ஸ்பெக் படி என்னென்ன இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஆழமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பெர்ஃபார்மன்ஸு, கேமரா சாம்பிள்ஸ் எல்லாம் உங்களுக்கு லாஸ்ட்டில் காமிக்கிறேன். நண்பா, இனி இதோட ஸ்பெக்கை தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஆழமாக பாருங்கள், கேளுங்க. பேக் சைடை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ட்ரிபிள் கேமரா செட்டப் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃப்ளாக்ஷிப் கேமரா பயன்படுத்தியிருக்காங்க. சோனிக்கிட்டேருந்து தாறுமாறா கேமரா வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. மெயின் கேமரா, பிரைமரி கேமரா 50 மெகாபிக்சலில் தந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கேமரா உங்களுக்கு சோனியோட IMX896 sensor பயன்படுத்தியிருக்காங்க. 50 மெகாபிக்சலில் இருக்குது, OIS support இருக்குது. தென் இன்னொரு கேமரா பெரிஸ்கோப் கேமரா சோனி கிட்ட இருந்தான் IMX882 sensor பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் அல்ட்ரா வைடுக்கு 8 மெகாபிக்சல் கேமரா பயன்படுத்தியிருக்காங்க. இனி வந்து உங்களுக்கு ப்ராசஸரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்டு உங்களுக்கு காமிக்கிறேன். செல்ஃபி கேமரா உங்களுக்கு 32 மெகாபிக்சலில் தந்திருக்காங்க. இதோட சாம்பிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து காமிக்கிறேன். கேமராக்கு அப்புறமாட்டு இங்கே பாருங்கள், டிஸ்பிளே உங்களுக்கு ஆம்லா டிஸ்பிளே பயன்படுத்தியிருக்காங்க. சைஸ் வந்து இன்ச்சு படி பார்க்க போனீங்கன்னா 6.83 இன்ச்சு, 6.83 இன்ச்சு வந்து கொடுத்துருக்காங்க சைஸு, டிஸ்பிளே சைஸ். அப்புறமா சென்டிமீட்டர் படி பார்க்க போனீங்கன்னா 17.35 சென்டிமீட்டரில் உங்களுக்கு ஸ்க்ரீன் இருக்குது. தாராளமான ஒரு பெரிய ஸ்க்ரீன் தான். ரெஃப்ரெஷ் ரேட்டு, ரெசல்யூஷன் எல்லாமே பக்கா. ஏன்னா ரெஃப்ரெஷ் ரேட் வந்து 120 ஹெர்ட்ஸில் தந்திருக்காங்க. அப்புறம் ரெசல்யூஷன் வந்து 2800க்கு 1272. அப்புறம் கர்வ்டு, குவாட் கர்வ்டு டிஸ்பிளே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். தென் இதோட மேக்ஸிமம் பீக் பிரைட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 1500 நிட்ஸில் வந்து இருக்குது. அப்புறமாட்டு in display finger print scanner அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு அன்லாக் பண்ணுது, பக்காவாக இருக்குது, குயிக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணுது. அந்த செக்யூரிட்டி லேயர்ஸ் எல்லாம் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி மில்லி செகண்ட் அதில் டிலே வராமல் பார்த்துக்கிறாங்க. அது வந்து மெயின், அதாவது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் அது. தென் ப்ராசஸர்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்னாப் ட்ராகன், அதாவது குவால்காம் கிட்ட போய் வாங்கியிருக்காங்க. Snapdragon 7s Gen 3 5G processor வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ப்ராசஸருடைய கோர் ஆர்கிடெக்சர் எல்லாமே இந்த ப்ராசஸர் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு கோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.5 GHz வந்து உங்களுக்கு வெறித்தனமாக ஆக்ட் ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய 3 கோர் வந்து 2.4 GHzலையும், அப்புறம் பேலன்ஸ் இருக்கிறது வந்து 1.8 GHzல உங்களுக்கு ஆக்ட் ஆகுது. Adreno 810 GPU வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறமாட்டு ஓஎஸ்ன்னு வந்துட்டிங்கன்னா தாறு மாறு, அதாவது ஆண்ட்ராய்டோட ஆர்கிடெக்சர்லேயே சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது 14க்கும் 15க்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா OS 15 family base பண்ணி தான் இருக்குது. கஸ்டமைஸ்ட் ரோம் தான் ரியல்மியோடைய UI 6.0ல் ரன் ஆகுது. தென் ஸ்பீக்கரை பற்றி நான் சொல்ல மறந்துட்டேன். அன்பாக்ஸ் பண்ணும்போது கீழே வந்து ஸ்பீக்கர் தந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். டூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் தான். அப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரோடைய அன்லாக் பற்றி நான் சொல்லிட்டேன். அப்புறம் ரேமை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ரேமுக்கும் ஸ்டோரேஜுக்கும் நிறைய வேரியன்ட் இருக்குது. அதாவது எப்படின்னா 8 GB எடுத்திங்கன்னா 128 GB storage வரும். அதுக்கப்புறம் இன்னொரு வேரியன்ட் இருக்குது, அதில் வந்து பார்த்திங்கன்னா 8 GB ரேமும் 256 GB ஸ்டோரேஜும் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. தென் இன்னொரு வேரியன்ட் இருக்குது, 12 GB ரேமும் 256 GB ஸ்டோரேஜும் வர மாதிரி உங்களுக்கு இருக்குது. அப்புறம் ஸ்டோரேஜை பொறுத்த மட்டும் ரோமை பற்றி சொல்கிறேன். உங்களுக்கு அதோட வெர்ஷன் வந்து UFS 3.1 தான், அதனால் பிரச்சனை கிடையாது. ரேமை பொறுத்த மட்டும் LPDDR4X RAM தான் பயன்படுத்தியிருக்காங்க. UI 6.0ல் நிறைய மெருகேற்றி இருக்கிறாங்க. அப்புறமாட்டு இவங்களுடைய ஆண்ட்ராய்டில் ஆர்கிடெக்சர்லும் சின்ன சின்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கனால கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு புதுவித அனுபவம் பயங்கரமாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. அப்புறம் பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா 6000 mAhல டைட்டன் பேட்டரி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறமாட்டு இன்னும் ஹைலைட்டான விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். 6000 mAhல பேட்டரி தந்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அது கூட உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, 18 watt charger, super VOOC charger தான். அது கூட சேர்ந்து பயணிக்கும் போது எப்படி இருக்கும்னா 4 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு பேட்டரினால் தொந்தரவு வராது. ஏன்னா அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. தென் டிஸ்பிளே பொறுத்த மட்டும் உங்களுக்கு குவாட் கர்வ் டிஸ்பிளேன்னு சொல்லியிருந்தேன். பெசல்லெஸ் குவாட் கர்வ் டிஸ்பிளே உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். இதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். தென் லோடு கொடுத்து பார்க்கும்போது பெருசாக வந்து உங்களுக்கு பெருசாக திணறலை, ப்ராசஸர் வந்து உருகுலைஞ்சு போகலை. ஏன்னா வந்து உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுத்துருக்கு. தென் ஹீட்டிங், அதாவது உருகுலைஞ்சு போகிறது மீன்ஸ் வந்து ஸ்டக் ஆகும், ஹீட் ஆகும், அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஆனால் இதில் வந்து பெருசாக வந்து அந்த ஹீட்டிங் இஷ்யூ வந்து இல்லை. ஏன்னா 3D VC cooling system வந்து பயன்படுத்தியிருக்காங்க. லோடு கொடுக்கும்போது ரொம்ப லோடு ஆகும்போது பெருசாக ஹீட் ஆகாது. எப்படி வந்து கூல் பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை வந்து கரெக்டாக கையாண்டுருக்காங்க. தென் டிஸ்பிளே பொறுத்த மட்டும் Corning Gorilla Glass 7i protection வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் மெயினான விஷயத்தை எல்லாமே ஷேர் பண்ணிட்டேன். கேமர்ஸ்க்கு வந்து பக்காவான ஃபோன் தான். கேமரா யூசர்ஸ்க்கு தாராளம் நிறைய கேமரா சாம்பிள்ஸ் இருக்குது. இனி நம்ம கேமரா சாம்பிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். கேம் யூசர்ஸ் தாராளமாக வாங்கிக்கலாம், பிரச்சனை எல்லாம் இல்லை. இந்த 10 நாள் நான் பயன்படுத்தினதில் எனக்கு பெருசாக இஷ்யூஸ் எதுவும் நான் ஃபேஸ் பண்ணலை. இனி கேமரா சாம்பிள்ஸ் ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். எல்லாமே ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. இனி கேமரா சாம்பிள்ஸ் பார்த்துக்கலாம். நண்பா, கேமரா வேறு லெவல். உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப எளிமையாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு ஆப்ஜெக்டை மார்க் பண்ணி காமிக்கிறேன். அதில் இருந்து 700 மீட்டர் இந்த சைடு நான் நிற்கிறேன். இனி சூம் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதோட அவுட்புட்டை பாருங்கள். அதாவது நம்ம கண்களால் பார்க்க முடியாத விஷயமும் இந்த ஃபோன் மூலிமா பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக நான் சூம் பண்ணுறேன். அதோட எண்ட் பாயிண்டில் போனதுக்கப்புறமாட்டு அது ரொம்ப ஷேக் ஆகும். ப்ராப்பராக நம்ம ஃபோனை கரெக்டான பொசிஷனில் வச்சு அதை எடுத்துட்டோம்னா அவுட்புட் அந்த மாதிரி இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 700 மீட்டருக்கு அந்த சைடு இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் பாருங்கள், எந்த அளவு கிளியராக இருக்குங்கிறத பாருங்கள். இன்னும் நம்ம சூம் பண்ணலாம். பக்கத்தில் நான் மார்க் பண்ண ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துடுச்சு. இன்னும் நம்ம சூம் பண்ணி நம்ம ஷேக் ஆகாமல் கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டு ஒரு ஷாட் எடுத்துட்டோம்னு வச்சுப்போமே. இதை பார்த்து வச்சுக்கோங்க. பக்கத்தில் போயிட்டோம். இதை அப்படியே நாசுக்காக ஷேக் ஆகாமல் கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டோன்னா இந்த ஷாட்டை பாருங்கள்.
இதை பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும், நான் சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இந்த ஃபோட்டோ பேசும். இதனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு நான் எளிமையாக புரிகிற மாதிரி இந்த சாம்பிள் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அப்போது கேமராவில் நம்ம எந்த வித குறையும் இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் சொல்ல முடியாது. வேறு லெவல் கேமரா நண்பா. ஃபஸ்ட்டு டெமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும். இதுக்கு மேலே நான் சாம்பிள் காமிக்கணும்னு அவசியம் கிடையாது, அதுவே பேசிடும். இருந்தாலும் உங்களுக்காக கொஞ்சம் சாம்பிள்ஸ் வந்து காமிக்கிறேன். இந்த ஃப்ளவரை பாருங்கள், இந்த ரோஸை பாருங்கள், இந்த ஒயிட் ரோஸை பாருங்கள். டீட்டெயில்ஸ் எந்த அளவுக்கு ரெக்கார்ட் ஆகிருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. எல்லா இன்ஃபர்மேஷனும் பக்காவாக சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர் பக்காவாக வேலை செஞ்சுருக்கு. அதோட அவுட்புட்டை நீங்கள் பார்க்குறீங்க. வேணா இன்னொரு சாம்பிள் நான் காமிக்கிறேன், இதை பார்த்துக்கோங்க. இந்த ஃப்ளவரை பாருங்கள். தென் இன்னொரு சாம்பிளும் காமிக்கிறேன். அதாவது கேமராவை பொறுத்த மட்டும் நம்ம இதில் எதுவுமே சொல்ல முடியாது. தாறுமாறான கேமரா, ஃப்ளாக்ஷிப் கேமரா, வேறு லெவல் அவுட்புட் நமக்கு கொடுக்குது. தென் இன்னொரு சாம்பிள் கொஞ்சம் லாங் ரேஞ்ச், இதை பாருங்கள். இந்த படம் உங்களுக்கு நின்று பேசும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். இனி உங்களுக்கு ஒரு HDR shot உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மாற்றிட்டேன். இந்த HDR ஷாட்டை பாருங்கள். இதுவே உங்களுக்கு எல்லாமே சொல்லி தந்துடும். ஸோ கேமராவை பொறுத்த மட்டும் ரொம்ப கிளியரான கேமரா நண்பா. இது கேமரா பிரியர்களுக்கு கண்டிப்பாக உகந்த ஃபோன் தான். கேமராவும் நல்லா இருக்குது, பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, அதாவது சிறந்த ப்ராசஸர். தென் எல்லாத்துக்கும் மேலே OS, advanced OS, Android 15 family base பண்ணி இருக்குது. அதாவது கண்ணை மூடிட்டு வாங்கக்கூடிய ஃபோன் மாதிரி தான் எனக்கு தோணுது. டிடிஜி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனுக்கு டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குறோம். நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கலாம், நல்ல ஒரு ஃபோன் தான். இந்த சாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இனி உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா மூலியமாக எடுக்கப்பட்ட ஒரு செல்ஃபி காமிக்கிறேன். இதை பாருங்கள். இந்த சாம்பிள் பார்த்து வச்சுக்கோங்க. இது நார்மல் ஷாட்டு. இதுவே போர்ட்ரேட்டுக்கு போனால் எந்த மாதிரி இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். இதை சேஞ்ச் பண்ணுறேன், சேஞ்ச் பண்ணிட்டேன். இதை பாருங்கள், பக்கா. இனி ஆப்ஜெக்ட் ஃபோக்கஸிங் எந்த மாதிரி இருக்குங்கிறத காமிக்கிறேன். இந்த ஆப்ஜெக்ட் இப்போ ஃபோக்கஸிங்கில் தான் இருக்குது. திடீர்னு ஸ்பீடாக இன்னொரு ஆப்ஜெக்ட் மேலே நம்ம வைக்கும்போது அதோட ஃபோக்கஸ் டைமிங் பாருங்கள், பக்கா, எந்த பிரச்சனையும் கிடையாது. நண்பா, இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் உங்களுக்காக பிரத்யேகமாக கேமராக்குன்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக ஒரு வீடியோ பண்ணலான்னு இருக்கிறேன். அப்படி ஒரு வீடியோ பண்ணணுமான்னு கேட்குறேன் உங்ககிட்ட. பண்ணணுன்னா கீழே வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அதாவது எல்லாம் ஆல்ரவுண்டர் ஃபோன் தான். தேவைப்படுறவங்களுக்கு பை லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். உண்மையிலே ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு நல்ல ஒரு ஃபோன் பார்க்குறேன், ரொம்ப நல்ல ஃபோன் பார்க்குறேன். தாராளம், எனக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போல் இன்னும் ஒரு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கலாம் நண்பா. கீப் சப்போர்ட்டிங். மீண்டும் சந்திப்போம்.